சிவகாசியில் பட்டாசு தயாரிக்க தேவையான காகிதத்தாள் கட்டிங் செய்யும் நிறுவனத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. உரிமையாளர் காயம். இச்சம்பவம் குறித்து டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. பெட்ரோல் குண்டு வீச்சில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி விஸ்வநத்தம் சாலையில் பட்டாசு தயாரிக்க தேவையான காகிதத்தாள் கட்டிங் செய்யும் நிறுவனம் நடத்தி வருபவர் கென்னடி கண்ணன். இவர் தனது நிறுவன பாதுகாப்பிற்காக சிசிடிவி கேமரா பொருத்தியுள்ளார். அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் பகல் இரவு நேரங்களில் மது அருந்துவதை வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். இதனால் அந்த இளைஞர்களுக்கும் கென்னடி கண்ணனுக்கும் பிரச்சனை இருந்து வந்துள்ளது. அவரது நிறுவனத்தின் ஜன்னல் வழியே 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி தப்பிச் சென்றுள்ளனர். இதில் உரிமையாளர் கென்னடி கண்ணன் லேசான காயம் ஏற்பட்டு சிவகாசி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து சிவகாசி டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த சிவகாசி டிஎஸ்பி அனில்குமார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி வருகிறார். இச்சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அவங்களுக்கு 3 பையங்க நிரப்பி தீய வச்சு இது பண்ணிட்டாங்க.
எதுக்காண்டி?
எல்லாம் கஞ்சா போடுறாங்க, நமக்கு வாடகை சேரல, நகருங்கப்பான்னு சொல்கிறது பிரச்சனையாகிறது. அடுத்த தெருல இருந்து வந்து ஆடுறாங்க.
அடையாளம்
நம்ம என்ன செய்ய?
யாருன்னு தெரியுமா?
ஆள் தெரியும், எல்லாம் கேமராவில் இவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க. நமக்கு எந்த பழக்கமும் கிடையாது, பீடி சிகரெட்டு எதுவும் கிடையாது. அப்படிங்கும்போது நமக்கு வாடகை சேரல, உடம்புக்கு முடிய மாட்டேங்கி, அதனால் நம்ம கிளம்புங்கப்பான்னு நம்ம சொல்கிறோம். அது அவங்களுக்கு பொறுக்க மாட்டேங்கி. நீ எதுக்கு ஆஃபீஸில் உட்காந்துருக்க, நீ பூட்டிட்டு போங்கிறேன். இல்லை இடத்த எனக்கு வாடகை கொடுத்துட்டு போ, நான் சரக்கு அடிக்கிறக்கு இடம் வேணும், 700 ரூபா வாங்கிக்கோ அப்படிங்கிறேன். நம்ம என்ன செய்கிறது? 96லேருந்து அந்த இடத்துல இருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஆனால் நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க தெரு பெரிய ஆளுகள்கிட்ட சொல்லியாச்சு. அவங்க நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எங்கள் தெருவில் இருந்து விலக்கி வச்சுட்டோம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படிங்கிறாங்க.
உங்கள் பேர் என்னாச்சு?
என் பேர் கென்னடி கண்ணன்.
என்னாச்சுண்ணாச்சி?